மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக காத்து வழியா. வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு, ஏ மாமா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
என்னடி சின்ன பொண்ணு, பாட்டுலாம் பயங்கரமா இருக்கு. இந்நேரம் வீடுலாம் தங்க மாட்டியே. ராணி அக்கா வீட்டுக்கு போறேன், வசந்தி அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஓப்பி அடிச்சுட்டு ஓடிடுவ. இப்ப என்னடி, எதுவும் வேணுமா? இங்க உக்காந்துக்கிட்டு மாமாவுக்கு பாட்டுலாம் பாடுறியே.
மாமா நீங்க இருக்கிறப்ப நான் என்னைக்காச்சும் போயிருக்கனா? நீங்க வீட்ல இருந்தா நானும் இருப்பேன், நீங்க வீட்ல இல்லாதப்ப நானும் இருக்க மாட்டேன். உங்களுக்கு 3 மணி போலதான் வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதனாலதான் உங்ககிட்ட உட்காந்து டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமா. வீட்ல இருந்தா உங்களுக்கும் போர் அடிக்க கூடாதுல்ல.
ஓஹோ, புருஷன் மேல அவ்வளவு அக்கறை.
பின்ன எனக்கு அக்கறை இருக்காதா? பாசம்லாம் உள்ளக்கையே வச்சுக்கிறவே மாமா, வெளியிலேயே காட்ட தெரியாது. மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறும் உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே.
அடியே சின்ன பொண்ணு, பாட்டுலாம் சூப்பராத்தான் இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமா, காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அதான் ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு, சும்மா சொல்லக்கூடாதுடி. உன் குரலுக்கு சூப்பர் சிங்கருக்கே போகலாம். அவ்வளவு இனிமையா இருக்கு. கேட்க கேட்க அம்புட்டு ஆனந்தமா இருக்குடி.
அப்படியா மாமா? சரி சரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, அத்தை ஊர்ல இருந்து வாரேன்னு சொல்லிக்கிட்டாங்களே, எப்ப வராங்களாம்?
உங்க அம்மா தானே இன்னைக்கு வாரேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நாளைக்கு வரலேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒரு மாசம் சென்று வாரேன்னு சொல்லுவாங்க மாமா. எங்க அம்மா பேச்செல்லாம் கணக்குலயே எடுத்துக்கிற கூடாது, அவங்க வாரப்ப வரட்டும்னு விட்டுற வேண்டியதே மாமா.
ஏன்டி இப்படி சொல்ற? அத்தையும் கிராமத்துல வயல் வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலைன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. இங்க வந்தா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்பாங்கடி, வர சொல்லுடி.
ஆ சரி மாமா, போன் பண்ண சொல்றேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, மத்தியானத்துக்கு என்ன சோறு செஞ்ச, என்ன குழம்பு வச்ச? எங்க அம்மா வேற நல்லா உறங்கிக்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்ச உடனே சாப்பாடு சாப்பாடுன்னு அலறுவாங்க.
என்னது சோறு குழம்பா மாமா? இனிமேதான் மாமா செய்யணும்.
ஆ, என்னடி சொல்றவ? இப்ப தானடி சொன்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னவ.
அது வந்து அது வீட்டு வேலை, பாத்திரம் கழுவுறது, பண்டம் கழுவுறது, வீட்டை கூட்டுறது எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டேன் மாமா. இனிமேதான் சோறு வச்சு குழம்பு வச்சு கறி வைக்கணும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, சீக்கிரமா போய் சமடி. எங்க அம்மா மட்டும் முழிச்சா அவ்வளவுதையும் பாத்துக்க. என் அம்மா முழிச்சு பாக்குறப்ப சோறும் குழம்பும் பக்கத்துல இருக்கணும். இல்லைன்னா அம்பிட்டு தாண்டி சும்மா சும்மா உன்னையே கிழிச்சுக்கிட்டு இருப்பா பாரு என் அம்மா.
ஆமா அதெல்லாம் சமைச்சிடலாம் மாமா, 5 நிமிஷத்துல நான் சமைச்சிருவேன். அத்தைக்கு சுட சுட சாப்பாடு இருந்தாத்தே வாய்க்குள்ள இறங்கும், அதனாலதான் மாமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு.
ஆ வா வசந்தி அக்கா.
தம்பி, நீங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
இல்லக்கா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலதான்டா வேலை.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி. அதான பார்த்தேன், சின்ன பொண்ணு இந்நேரம் எங்க வீட்டுக்கெல்லாம் வந்துருவாளே, ஆளை காணாமே நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதானே புரியுது, தம்பி வீட்டுல இருக்கவும் சின்ன பொண்ணு வீட்டுல இருந்துட்டா போல இருக்கு.
என்ன வசந்தி அக்கா, நான் வீட்டுக்கு வரலன்னு சொல்லவும் என்னை தேடி வீட்டுக்கே வந்துட்ட போல இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி இப்படி கேக்குறவ? உனக்கு ஞாபகம் இல்லையாடி? பக்கத்து தெருவுல இருக்காங்களே ஜெயா அக்கா, அவங்க மகனுக்கு கல்யாணம் சொல்லி பத்திரிக்கை கொடுத்தாங்கல்லடி, மறந்துட்டியா?
அட ஆமா, மறந்தே போயிட்டேன்க்கா.
அவங்க இன்னைக்கு தான் வரவேற்பு விருந்து வச்சிருக்காங்கடி. வாடி ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். அவங்க வேற பத்திரிக்கை கொடுக்கையில கண்டிப்பா வந்துடணும், குடும்பத்தோட வந்துடணும்னு சொன்னாங்கடி.
ஆமாக்கா, என்கிட்டயும் அப்படித்தான் சொன்னாங்க.
ஆமாட்டி, தெரு பக்கத்துலவே இருக்காங்க, போகாட்டி கோச்சுக்கிறவாங்கடி. வா போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிக்கா. ராணி அக்காக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்களா?
அது தெருவூரா பத்திரிக்கை கொடுத்துட்டாங்கடி. ராணி அக்காவுக்கு, கீதாவுக்கு, மொட்டை ஆச்சிக்கு எல்லாம் தெரு சகலமும் கொடுத்துட்டாங்கடி.
ஓஹோ, அந்த ஜெயாக்கா பிளானிங்கோட தான் எல்லாம் பண்ணிருக்கு. வசூல் வேட்டைக்கு தான் இப்படி பண்ணிருக்கு போல இருக்கு. ஏங்க மாமா, நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரவா?
அடியே, நான் போக வேணாம்னு சொன்னா நீ போகாமையே இருந்துற போற. போகத்தானே போற, போட்டி.
வாங்க மாமா, என்னைய பத்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்ப நான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அடியே, நீ போயிட்டா எனக்கு எங்க அம்மைக்கும் சாப்பாடு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரு தானே ஹோட்டல்ல ஒரு சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறங்க மாமா. இனிமே சமையல் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நான் கிளம்பி போறதுக்கு லேட் ஆயிரும் மாமா.
ரைட்டு சின்ன பொண்ணு, நாங்க ஹோட்டல்லயே சாப்பாடு வாங்கிக்கிறோம், பார்த்து பையன் பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி மாமா. வசந்தி அக்கா, நான் கிளம்பி தெருமுக்கு கிட்ட நிக்கிறேன்க்கா. ராணி அக்காவை எல்லாரும் தெருக்கடியில எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கா.
ஆ சரிடி சின்ன பொண்ணு, நானும் போய் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
மூளைக்கு மூளை இப்படி உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வச்சா வீடு விளங்குமா? விளங்குமா? என் குடும்பத்தை நாசமாக்குறதுக்கு தானே அக்காளும் தங்கச்சி இங்க வந்திருக்காளுக. அடச்சி, உங்களுக மூஞ்சிய பார்த்துட்டு போனா பொடிக்கு போயல சிக்குமா? அப்படிப்பட்ட மூஞ்சி இவங்க மூஞ்சிக. நம்ம எலவு நடந்த வீட்டுல மாதிரில ஆளுக்கு ஒரு மூலைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு மூசு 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 மூசுன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. எந்த குடும்பத்தையும் இந்த மாதிரி நடக்கலாமா? அத்தை கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்கத்தே, நானே மன உளைச்சல்ல இருந்துகிட்டு இருக்கேன், நீங்க வேற ஏன்டே இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆமா ஆமா, நான் ஏன் ஒப்பாரி வைக்கிறேன். அடியே அடியே பீட உடிச்சவளே, போய் குளிச்சு முழுகிட்டு ஆக வேண்டிய போய் வேலையை போய் பாருடி. இப்படியே மூலையில உட்கார்ந்துகிட்டு மூசு மூசு மூக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ. ராணி, ராணி. வாங்க சரோஜாக்கா. வாடி சரோஜா. இந்த வாரேன்க்கா. என்னடி அதிசயமா இருக்கு, இனி யாரெல்லாம் வீட்டுக்குலாம் வர மாட்டியே, தோப்பு தொரவுன்னு ஓடி போய் ஓடி போய் வேலை பார்த்துக்கிட்டு கிடப்ப, இன்னைக்கு என்னடி இப்படி வந்திருக்கிறவ? அது ஒண்ணும் இல்ல மாரியம்மக்கா, ராணி ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னா அது விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்தேன். ஆமா, பொல்லாத விஷயம் உங்க சொல்லிட போறாங்க மகர கட்டவுக. பொழுது விடிஞ்சதுல இருந்து இப்படியே உட்கார்ந்து இருக்காடி, ஒரு வேலையும் செய்ய கிடையாது. மூசு மூசு மூசுன்னு என்கிட்டயே உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறா. இவ தங்கச்சி ரூமுக்குள்ள ஒப்பாரி வைக்கிறா. எனக்கு என்னமோ வீட்ல தான் இருக்கமா இல்ல இளவு வீட்ல இருக்கமான்னு தோணுதுடி. ஐயோ கடவுளே கடவுளே, ஏன் மாரியம்மாக்கா காலங்கத்துல இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க? காலையில இருந்து இப்படித்தே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா சரோஜாக்கா. வேற எப்படி பேச சொல்ற சரோஜா? பாரு, நீ வந்த பின்னாடி என்னமா மூசு முசு முசுன்னு அழுதுகிட்டே இருக்கானே. ஒரு பச்சை தண்ணி கூட இன்னும் என் வாயில பல்லுல படல. இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருந்த வயிறு நிறைஞ்சிருமா? ஆக வேண்டிய வேலையை போய் பாப்பாளுகளா? அதை விட்டுக்கிட்டு அழுதுகிட்டே கிடக்காளுக. ஏன் ராணி இப்படி பண்ற? நடந்தது ஏதோ நடந்து போயிருச்சு, அதுக்காக இப்படியே நினைச்சுக்கிட்டு இப்படி முசு முசுன்னு அழுதுகிட்டு இருந்தா பெரியவங்க இருந்தா கேட்கத்தையும் செய்வாங்க. என்ன சரோஜாக்கா செய்யறது? என் தங்கச்சி மூஞ்சியவே என்னால பார்க்கவே முடியலக்கா, ஒரே கஷ்டமா இருக்கு. நீ படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கே கேட்டுருச்சு போல ராணி. அதே ஒரு விஷயத்தை தகவலா கொண்டு வந்திருக்கேன். என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அதான் ராணி, உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொன்னீல, அவங்க இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்க வாராங்களா ராணி, அதான் சொல்லி விட்டாங்க, அதை சொல்லலாம்னே வந்தேன். ஓ அப்படியா? என்ன ராணி, மூஞ்சில ஒரு சந்தோஷமும் இல்ல? உனக்கும் விருப்பம் இல்லைன்னா விட்டுரு ராணி. என்னங்கடி ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல மாரியம்மாக்கா, ராணி தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னா அதான் ஒரு லக்குல இருந்து நல்ல லக்கு வந்திருக்கு, அதான் இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்கலாம்னு இருக்காங்களாம், அதான் சொல்லி விட்டாங்க, அதான் ராணிகிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன்க்கா. நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் இந்த வீட்டு பொண்ணை பத்தி நாலு பேர்கிட்ட கேட்டா நாரி போயிருமே. ஏன் சரோஜா உனக்கு தேவையில்லாத வேலை? ஏன்க்கா ஏன் இப்படி பேசுறீங்க? பின்ன இவ தங்கச்சி லட்சணமே இந்த தெருவே நாரி போய் கிடக்கு, இவளுக்கு மாப்பிள்ளை ஒரு கேடா? அடச்சி. எத்தே ஏன் இப்படி பேசுறீங்க? என் தங்கச்சி என்ன யாரையாவது இழுத்துக்கிட்டா போனா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ ஒரு பையல விரும்பினா அது நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுன்னு சொல்லவும் மறந்துட்டு தானே இருக்கா, அதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம குடும்பத்து பொண்ணா நம்மளே அசிங்கப்படுத்தலாமா அத்தே? அடியே குந்தாணி, என் வீட்டு மருமகாரி, நான் ஒண்ணும் அசிங்கப்படுத்தலடி. அந்த பெரிய மனுஷன் இருக்கான் தெரியுமா, பெரிய மனுஷன், அவன் வீடு தேடி வந்து அசிங்கப்படுத்திட்டு போனான். ராணி, நீங்க எல்லாம் பேசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராணி. உங்களுக்கு உன் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணத்துல விருப்பம் தானே? வலுக்கட்டாயமா ஒண்ணும் கல்யாணம் பண்ணி வைக்கலையே. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிறு ராணி, டக்கு புக்குன்னு ஏற்பாடு பண்ணி முடியிற காரியம் கிடையாது. ஆறு அமர பார்த்து நல்லபடியா முடிக்கணும். பொண்ணோட வாழ்க்கை ராணி, காலங்காலத்துக்கு நின்னு பேசணும். சரோஜாக்கா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கக்கா, அதெல்லாம் என் தங்கச்சி சம்மதிப்பா. நான் சொல்ற சொல்லத்தையும் அவ கேப்பாக்கா. நான் கை நீட்டுற மாப்பிள்ளைக்கிட்டே அவ கழுத்தையே நீட்டுவா. நீங்க பயப்படாம வர சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டை. சரி ராணி, சாயந்தரமா 4 மணி போல வந்துருவாங்க, ரெடியா இருங்க. நான் போயிட்டு வரேன் ராணி. சரிக்கா. மாரியம்மாக்கா போயிட்டு வரேன். சரி சரி. இங்க பாருடி ராணி, ஃபர்ஸ்ட் போய் உன் தங்கச்சியை சம்மதிக்க வை, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்தி புடுவா உன் தங்கச்சி காரி. உன் தங்கச்சி காரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம மாப்பிள்ளை வீட வேற வர சொல்லிப்புட்ட. போய் உன் தங்கச்சி கிட்ட தகவல் சொல்லு, இல்லைன்னா பேயாட்டம் ஆட போறேன். கடவுளே, என் தங்கச்சிட்ட சொல்லி எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
பிரியா, பிரியா, பிரியா.
சிவா சார், எங்க வீட்ல எல்லாரும் உங்களை மறந்துரு மறந்துருன்னு சொல்றாங்க. ஆனா என்னால மறக்க முடியல சிவா சார். உங்க குரல் தான் என் காதுல ஒளிச்ச மேனிக்கே இருக்கு.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசும் மனசும் இணைந்தது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. சொல்லிவிட்ட பாட்டு தெற்கு காத்தோடு கேட்டேன், தூது விட்ட ராசா மனம் தடுமாற மாட்டேன்.
இந்த ஊரு உலகம் எதிர்த்தாலும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் சிவா சார். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உங்களோட தான் சிவா சார். அப்படியே என்னையே எங்க அக்கா வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சாலும் என் பொணத்துக்கு தான் தாலி கட்ட முடியும்.
இவ வேற இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்காளே. இன்னைக்கு வேற மாப்பிள்ளை வீடு வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இவளை எப்படி சமாளிக்க வைக்கிறதுன்னு தெரியலையே. எனக்கே மனசு கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்யறது? நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படித்தான் அழுக வேண்டியது, வேற என்ன செய்யறது? எப்படி கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு ஆடி ஓடிக்கிட்டு இருந்தா இப்ப மூலையில உட்கார்ந்து அழுக வேண்டியதா போச்சு. நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளையா இருந்தா எப்படியாவது நான் ஒத்த கால்ல இருந்து பிரியாவுக்கு அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பேன். ஆனா அவங்க மலை மேல உச்சியில இருக்காங்க, நம்ம கீழே இருக்கோம். நம்மளும் இதே மாதிரி அழுதுகிட்டு சோகத்தோட போய் உன்னைய பொண்ணு வாக்க வாராகன்னு சொன்னா அவ எகிரிக்கிட்டு குதிப்பா. இவளுக்கு ஏத்த மாதிரி வெறப்பா கோபத்தோட போய் சொன்னாத்தே ஒத்துக்குருவா. என்ன செய்யறது? பொம்பளைகளோட நிலைமை இப்படித்தானே இருக்கு. எந்த காலத்துல பொம்பளைங்க நினைச்சது நல்லபடியா நடந்திருக்கு. அடியே பிரியா, வீடான வீட்டுல இப்படி மூசு மூசு மூசுன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா குடும்பம் விளங்குமாடி? எந்த நேரம் பார்த்தாலும் இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டே கிடக்கிறவ.
அக்கா, இந்த வீட்டுல நிம்மதி அழுகிறதுக்கு கூட உரிமை இல்லையாக்கா?
இங்க பாருடி, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னதான் அழுது புரண்டாலும் உனக்கு அந்த பையனை கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டோமுடி. அவங்கெல்லாம் எட்டா தூரத்துல இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி தாண்டி மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இப்படியே நினைச்சு நினைச்சு ஓடா தேஞ்சுக்கிட்டு இருக்காம அடுத்த வேலையை போய் பாருடி.
அக்கா, என்னக்கா இப்படி பேசுற? எனக்கு சப்போர்ட்டா நீ தான் இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா நீனும் மறந்துரு மறந்துருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு சிவா சாரை தான் பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணா சிவா சாரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்.
அட நிறுத்துடி, நீந்தே சிவாசார கல்யாணம் பண்ணிக்கிறவேன் சிவாசார கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க. ஆனா அந்த பையனோட அப்பா அன்னைக்கு வந்து எம்பிட்டு கிளி கிழிச்சிட்டு போனாரு நாக்க புடுங்க நாப்புல. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து என்ன ஏதுன்னு வந்து பேசினானா?
அக்கா, அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்க்கா, அதான் வரல போல இருக்கு.
ஆமா, அந்த பையன் சின்ன பப்பா பாரு, ஒன்னும் தெரியாம இருக்க. அதெல்லாம் தெரிஞ்சுதாண்டி இருக்கும். இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு போயிட்டேன். அதை தெரியாம நீ ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க. இங்க பாருடி பிரியா, ஏதோ நடந்தது நடந்து போயிருச்சு, ஏதோ கிரகம் ஆட்டி படைச்சிட்டு போயிருச்சுன்னு விடுவோம்டி. உன்னைய பொண்ணு வாக்கா இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அக்கா அக்கா, நீனும் என் நிலைமை புரிஞ்சுக்கிறாம ஏக்கா இப்படி எல்லாம் பண்ற? என்னை யாரு பொண்ணு வாக்கெல்லாம் வர வேணாக்கா, வர வேணாம்.
இங்க பாருடி பிரியா, என் மேல உனக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தா நான் சொல்றத கேளு. இன்னைக்கு சாயந்தரம் உன்னைய பொண்ணு வாக்கா வாராக அம்புட்டுத்தேன். அப்படி முடியாது, முரண்டு புடிச்சுக்கிட்டு அடம் புடிச்சுக்கிட்டு இங்கெல்லாம் இருக்க முடியாதடி. இப்பயே அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டு புரிவேன். அம்மா அங்க உள்ள கிராமத்தனா பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க பாத்துக்க. முடியாதாம்பள முடியாது.
அக்கா ஏன் இப்படி பண்றாங்க? Siva sir, Siva sir.
அடி ராதிகா, இம்புட்டு நேரம் எங்கம்மா போன? அம்மா வீடே தேடிக்கிட்டு கிடந்தேன். எம்மா மத்தியானம் சாப்பிட்டுட்டு எம்புட்டு நேரம் தாமா தூங்கிக்கிட்டே இருக்க முடியும். அதே தூங்கி எந்திரிச்சு உட்கார்ந்து இருந்தேன், போர் அடிச்சிச்சு. அதே அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தேம்மா. என் மக பொறுப்பா வாக்கிங்லாம் போயிருக்காளே. ஆமாம்மா, கொஞ்ச தூரம் நடந்ததுக்கே கால்லாம் வலிச்சு கிடந்துச்சு. அப்படியே வசந்தி அக்கா வீட்டுல போய் கொஞ்சம் கதை விட்டுட்டு வரேம்மா. பாட்டி, இந்த தெருவுக்குள்ள உனக்கு வேற ஆளே தெரியலையே, வசந்தி வீடுதே தெரியுமா? அவ ஒரு கோழி மூட்டிடி. அட போமா, நீந்தே அவள கோழி முட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என் மேல எம்பிட்டு அக்கறையா இருக்காங்க தெரியுமா? போன உடனே காப்பி வச்சு கொடுத்தாங்க, பச்சை சுட்டு கொடுத்தாங்க, நல்லா தின்னுட்டு வரேன் தெரியுமா? என்னடி சொல்ற, பச்சை சுட்டு கொடுத்தாளா? அவ எச்சி கையில கூட காக்கா வரட்ட மாட்டா, உனக்கா பச்சை சுட்டு கொடுத்தா? ஆமாம்மா, நல்ல புசு புசுன்னு பச்சை சுட்டு கொடுத்தாங்கம்மா, 4-5 தின்ன தெரியுமா? அப்ப நைட்டுக்கு உனக்கு சாப்பாடே தேவையில்லை, இதுவே போதும், அப்படித்தானம்மா? அட போமா, 4 பச்சி எனக்கு எப்படிமா பத்தும்? அதெல்லாம் எந்த மூளைக்கு? எனக்கு நைட்டுக்கு தோசையும் தக்காளி சட்னியும்ல வேணும். அம்மாடி, உன் வயசு பிள்ளைகள்லாம் சிக்குன்னு சிறுத்த குட்டி மாதிரி இருக்க, நீ ஏமா இப்படி தின்னு தின்னு பெருத்த குட்டி மாதிரி இருக்க? பாரு, உன் அண்ணிலாம் அப்படியே சிம்ரன் மாதிரி இருக்க, அவள மாதிரி இருக்கணும்னு ஆசைலாம் பட மாட்டியாமா? ஏம்மா, திங்கிறதுல எல்லாம் ஒண்ணும் சொல்லாதம்மா, ஓர வஞ்சனை இல்லாத உடம்பு அதான் ஊதிக்கிட்டே போகுது. அண்ணி மாதிரி வென பிடிச்ச உங்களுக்கு தேன் உடம்பு நெளிஞ்சுக்கிட்டே போகும் தெரியுமா?
அப்படியா மக்களே, எனக்கு என்ன தெரியும்? நீ நாலு எழுத்து படிச்சவ, உனக்கு தானே எல்லாம் தெரியும். சரி மக்களே. சரிம்மா, அண்ணி எங்க? ரொம்ப நேரம் நான் வந்து உட்கார்ந்து இருக்கேன், அண்ணியவே காணோம். அம்மாடி ராதிகா, உன் அண்ணனோட ஃப்ரெண்டு வீட்ல ஏதோ விசேஷம் சொல்லி கிளம்பி போனாமா. அட ஆமா, அண்ணி காலையிலேயே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அதான் கிளம்பி போயிட்டாங்களாம்மா. எப்ப வருவாங்க? வார நேரமே மக்கா. அம்மா, என் வீட்டுக்காரரு போனை போட்டு வா வா வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காருமா. அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, சமைக்கலாம் முடியலையா, அதான் என்னை வர சொல்லிக்கிட்டே இருக்காம்மா. ஆமா, உன் புருஷனுக்கு வேற வேலையே இல்ல. என் மக ராதிகா இங்க வந்து 2 நாள் நிம்மதியா இருக்க முடியுதா? போனை போட்டு வா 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 வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. தேவைன்னா அவர் இங்கே வந்து இருக்க வேண்டியதானே, நாங்களா வேணும்னு சொல்றோம்? ஆமாம்மா, நானும் இங்க வந்து ஒரு மாசம் 2 மாசம் நல்லா இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் தான் பாக்குறேன். எங்க வா வான்னு போட்டு இம்சப்படுத்துறாருமா. அதுக்கு தான் மக்கா ராதிகா சொல்றேன், உன் புருஷன்ட்ட எப்படியாச்சும் பேசி தனி கொடுத்தனம் கூட்டிட்டு வந்துரு. அதுவும் நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டா நீ நினைச்ச நேரம் வரலாம் போகலாம். சொன்னா கேட்க மாட்டியே. நானும் சொல்லிக்கிட்டு தாமா இருக்கேன். தனி கொடுத்தனம் போனா மளிகை பொருட்கள் வாங்க வேண்டிய வேலை இல்ல, காய்கறி வாங்க வேண்டிய வேலை இல்ல, பால் பாக்கெட் வாங்க வேண்டிய வேலை இல்ல, நான் வேலை வைக்க வேண்டிய வேலையே இல்லையே. அண்ணியே எல்லா வேலையும் பார்த்து தந்துருவாங்கோ. சொல்றப்பெல்லாம் போவோம் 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 மட்டும்தான் சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் வந்துருவான்னு தான் நினைக்கிறேன். சரி மக்கா, சரி. என் மக யாரு? இந்த முனியம்மாவோட மகள்ல. நான் 8 அடி பாஞ்சா, என் மக 16 அடியில பாய்வா. ஜெகஜால கில்லாடியில. அம்மாடி மக்கா, நீ ஆசைப்பட்டு கேட்ட முறுக்கு அதிரசம் தட்டை இன்னும் செய்யலையேம்மா. நீ நாளைக்கே திடுதுப்புன்னு ஊருக்கு போறேன்னு சொல்றவ. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு இப்படித்தான் திடுதுப்புன்னு எதையாச்சும் சொல்லிக்கிட்டு கிடப்பாரு. அதனால ஒண்ணும் இல்லம்மா, எல்லா பொருட்களையும் வாங்கி முறுக்கு அதிரசம் தட்டை, அப்புறம் அச்சு முறுக்குமா. எனக்கு அச்சு முறுக்கு ரொம்ப பிடிக்கும் உனக்கு தெரியும்ல, அதெல்லாம் செஞ்சு வையுமா. செஞ்சு வச்சுட்டு எனக்கு ஒரு போனை போடு, உடனே வந்து எடுத்துட்டு போறேன். சரி மக்கா. நீயும் எப்ப பார்த்தாலும் எனக்கு முறுக்கு அதிரசம் தட்டதையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. வேற ஏதாச்சும் டிஃபரெண்டா செஞ்சு கொடுக்க வேண்டியதானம்மா? ஒரு லட்டு, மைசூர் பாக்கு, பால்கோவா அது மாதிரி செஞ்சு தந்தா என்னம்மா? அம்மாடி ராதிகா, எனக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைதான். எனக்கு வயசாயிருச்சு பாத்துக்க, எல்லா வேலையும் செய்ய முடியல. நீ ஏமா மாங்கு மாங்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்க? அதான் அண்ணின்னு ஒருத்தவங்க இந்த வீட்டுல இருக்காங்கல்ல, பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள செய்ய சொல்ல வேண்டியதானே? அடி, அவளும் பொழுதோட இங்க வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கா. நம்மளும் பொருட்களை வாங்கி கொடுத்து வேலை செய்யும் சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவாடி. அதே இந்த வேலையை மட்டும் நானே பாத்துக்கிறது. அதுவும் இல்லாம என் கை பக்குவம் தானே உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏம்மா, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எனக்கு முறுக்கு அதிரசம் தட்டை பிடிக்கும் சொன்னேன். அதையே நினப்புல வச்சுக்கிட்டு இத்தனை வருஷமா அதையே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கியம்மா. ஒரு மோதிரம், ஒரு தோடு, ஒரு நெக்லஸ், ஒரு செயின், ஒரு கொலுசு அந்த மாதிரி கொடுத்தா என்னம்மா? என்னடி ராதிகா, பலகாரத்துல இருந்து அப்படியே நகைக்கு மாறிட்ட? ஆமாம்மா, என் மாமியார் வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தி இருக்காமா. அவ அம்மா வீட்டுக்கு போனாலே வைர மூக்குத்தி வாங்கிட்டு வந்துருவா, வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்துருவா, தங்க வளையல் வாங்கிட்டு வந்துருவா. நீ மட்டும்தான் பலகாரத்தை கொடுத்து என்னை ஏமாத்துற. எங்க மாமியார் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? இந்த ஊசி போன பலகாரத்தை வாங்குறதுக்குத்தே ஓடோடி போய்கிட்டு இருக்க. என் மகன் படிச்ச படிப்புக்கு வேலைக்கு பெரிய இடத்துல எல்லாம் இருந்து பொண்ணு கேட்டு வந்தாங்க. என் கரகம் இந்த சுடிதார் காரிய கல்யாணம் முடிச்சு வச்சுப்புட்டேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்குமா என் மாமியாரு. அப்படியா உன் மாமியார் சொன்னா? கிழட்டு சிறுக்கி. அந்த காலத்திலேயே ஊர் மெச்சுற அளவுக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச முடியும் உனக்கு. 20 பவன் 20 பவன் நகை போட்டு கொடுத்து கல்யாணம் முடிச்சு வச்சா அம்புட்டு நகவையும் போட்டா. இப்ப என் மக கழுத்துல ஒரு செயினை காணோம். மயன் வேலைக்கு வேலைக்கு வேலைக்குன்னு சொல்லி பேங்கில வச்சதே மிச்சம். நீ இந்த வீட்டுக்கு வெறும் கழுத்தோட வர்றது எனக்கு இல்லடி அசிங்கமா இருக்கு. உன் அன்னிக்காரி வெறுங்கையோட வந்தா. இப்ப பாரு 40 பவன் 50 பவன் கழுத்துல போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு திரியிறா. என்னம்மா செய்யறது, என் வீட்டுக்காரருக்கு வேலைக்காகத்தனமா நான் கொடுத்திருக்கேன். அதுக்குன்னு ஒரு தாலி செயினை கூட வைக்காம எப்படி கழட்டி கொடுப்பவ நீ? எம்மா அண்ணே எனக்கு வாங்கின கல்யாண கடன் எல்லாம் முடிச்சிட்டாங்கல்லம்மா. இப்ப கை நிறைய சம்பளம் வாங்குறாங்கல்ல, அண்ணேட்ட பேசி எனக்கு ஒரு நல்ல செயினை ஒண்ணு வாங்கிட்டாமா. அடியே முன்னாடிலாம் அவனுக்கு கல்யாணம் முடிக்காம இருந்தோம், காசு கேட்க கேட்க கை நிறைய கொடுப்பாண்டி. இப்பதான் அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டோமே, மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டா, காசு கேட்டா எதுக்கு ஏன் எவடன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாண்டி. ஏன் உன் தங்கச்சிக்கு இன்னும் சொல்ல வேண்டியதானம்மா? அடியே ராதிகா, உன் அண்ணன் கடை முன்னாடி மாதிரி இல்லட்டி. இப்ப அவ பொண்டாட்டி வந்துட்டால, அவட்ட கேட்டுட்டு பூம் பூம் மாடு மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கான். ஏதாச்சும் காசு கேட்டா ஏன் எதுக்கு எவடன்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்பாண்டி. என்ன செய்யறது போமாங்கிட்டு உன்னைய வச்சியும் 10 பைசா இல்ல. உன் நகை பூரா அண்ணே லாக்கர்ல வச்சிருக்கான். என் கழுத்து மொட்டையா இருக்கு. எங்க அப்பா மட்டும் இருந்திருந்தா என்னை இந்த நிலைமைக்கு விட்டுருப்பாரா? அடியே ராதிகா அழுகாதடி, மனசு கஷ்டமா இருக்குல்ல. நகை தானடி உன் புருஷன் திருப்பி தந்துருவேன். என்கிட்டயும் 50 பவன் இருக்கு, வீடுகள்ல வச்சா களவாண்டுட்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு உன் ஒன்னங்காரன் பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கேன். அந்த நகை பூரா யாருக்கு? உனக்கு தானே? ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இரு. அதெல்லாம் அண்ணன் கொடுக்க மாட்டான். அண்ணன் கொடுக்கறதா இருந்தாலும் அண்ணி கொடுக்க விட மாட்டாங்கம்மா. அடியே என் வீட்டு நகையை கொடுக்கறதுக்கு அவட்ட எதுக்குடி கேட்கணும்? அதெல்லாம் நான் காலம் போன காலத்துல உனக்கு தாண்டி தருவேன். இப்ப என்ன டீ உனக்கு நகை வேணும் அம்புட்டு தானே? இருட்டி ஒரு ஐடியா பண்ணுவான். அடியே ராதிகா, உன் அண்ணிக்காரி வந்துட்டாடி. அண்ணி வாங்க அண்ணி, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா நல்லபடியா?
ஆ முடிஞ்சிருச்சுமா ராதிகா. தே ராதிகா, உங்களுக்காக ஹாட் பாக்ஸ்ல சப்பாத்தி போட்டு வச்சு குருமா வச்சுட்டு போனேனே, சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா மருமகளே, 7:30 மணி தானே ஆகுது, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுவான்.
என்ன மாமியார் மூஞ்சியும் ராதிகா மூஞ்சியும் அஷ்டகோணத்துல இருக்கு, எதுவும் பிரச்சனையா?
அண்ணி இந்த செயின் ரொம்ப நல்லா இருக்கு அண்ணி. ஏது அண்ணி?
ஓ அப்படியாம்மா ராதிகா, உங்க அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு அண்ணி.
ஏமா ராதிகா ஒரு மாதிரி பேசுற, ஏன் உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
எனக்கு என்ன அண்ணி, நான் நல்லா தான் இருக்கேன். அடியே வருத்தப்படாதடி, நான் சொல்றேன். எம்மா என்னம்மா சொல்ல போற? அடியே ராதிகா, நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு தலையாட்டினா மட்டும் போதுமடி. அம்மா என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, தலையாட்டி வைப்போம்.
அத்தே என்ன விஷயம் அத்தே?
அம்மாடி மருமகளே, அது ஒண்ணு இல்லம்மா. என் மருமையனோட சொந்தக்காரங்க வீட்ல ஏதோ பெரிய ஃபங்க்ஷனா.
ஓ அப்படியா?
அம்மா நீ அது வேற பெரிய பணக்கார ஃபங்க்ஷனா. என் மக விட்டு நகை பூரா அடவுகளா கிடக்கு. என் மக எப்படி மொட்டை கழுத்தோட அந்த ஃபங்க்ஷனுக்கு போவா?
ஆமா அண்ணி, அதான் எங்க வீட்டுக்காரர்ட்ட நான் வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்றேன். அவங்க கேட்க மாட்டாங்க அண்ணி. நீனும் வந்துதான் ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு வேற நாங்க போகணும் அண்ணி.
என்னடா இது புது கதையா இருக்கு? மாமியாரும் நாத்தனாரும் எதுக்கு அடி போடுறாங்கன்னு தெரியலையே. 2 நாளைக்கு முன்னாடிதான் ராதிகா வீட்டுக்காரரு எங்க வீட்டுக்காருக்கு போன் பண்ணி அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பிட்டேன், திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்தா சேஃப்டி இல்ல, அங்க பேங்க்லயே லாக்கர்ல வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
அம்மாடி மருமகளே, என்ன இருந்தாலும் ராதிகா இந்த வீட்டுக்குள்ள பெருங்கலத்தோட போனா மதிப்பு மரியாதை இருக்குமா? விடுமா, இத போட்டு அண்ணிக்கிட்ட ஏமா சொல்லிக்கிட்டு இருக்க? பெருமா ராதிகா, நம்ம குடும்ப கஷ்டத்தை வேற யார்ட்டையுமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நம்ம வீட்ல ஒருத்தி, நம்ம வீட்ல பொறுப்பா இருக்கிற ஒருத்திட்ட தான் கஷ்ட நஷ்டத்தை சொல்றோம். அவளுக்கு தான் எல்லாம் புரியும்.
நீங்க என்னத்தை தான் கஷ்டத்தை சொன்னாலும் நான் என்னத்தை செய்ய முடியும்?
நீ ஒண்ணும் செய்ய வேணாம் மருமகளே. உன் கழுத்துல போட்டிருக்கிற டாலர் செயின், அதை என் மகள்கிட்ட கழட்டி கொடு மருமகளே. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து கழட்டி உன்கிட்டயே கொடுத்துருவா பத்திரமா, சரியா?
ஓஹோ, சோழியங்குடும்பி இந்த செயினுக்கு ஆட்டம் போடுதாக்கு. அதனால என்னத்தே, நம்ம ராதிகாக்கு இல்லாத செயினா இந்தா நான் கழட்டி கொடுக்குறேன். இந்தாம்மா ராதிகா,
அண்ணி
வாங்கிக்கம்மா.
அண்ணி அண்ணி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய நல்ல மனசு. எங்க அம்மாவையே நீங்க ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அண்ணி.
இருக்கட்டுமா ராதிகா, இந்த செயினை போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வாமா.
ஆ சரி அண்ணி. பாத்தியா மக்க ராதிகா, உன் அண்ணிக்கு உனக்கு ஒரு கஷ்டம்னா எப்படி போட்டிருந்த செயினை கூட கழட்டி கொடுக்குறானே.
சரி தே, ஃபங்க்ஷன் போனதுல ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் தே.
ஆ போமா போ. எம்மா பாத்தியா, அண்ணிட்ட நான் செயினை வாங்கிட்டேன். அண்ணியை விட எனக்கு தான் இந்த செயின் ரொம்ப அழகா இருக்கு. நல்லா இருக்காமா? ஆமா மக்கா, உனக்கு தான் எடுப்பா இருக்கு. அம்மாடி மக்கா ராதிகா, பையன் பத்திரமா இந்த நகையை போட்டுட்டு போயிட்டு வந்து உன் அண்ணிக்கிட்டே கொடுத்துரு, சரியா? அட போமா, என் கையில வந்த செயின் எப்படி அண்ணி கையில திரும்பி போகும்? இனிமே இது என் செயின். அடியே ராதிகா, என்னடி சொல்ற? உன் அண்ணிக்காரி பாவம் பார்த்து தானடி உனக்கு கொடுத்துட்டா. உன் நகையில அடகுல கிடக்குன்னு சொல்லி தானே கொடுத்தா. இப்படி எல்லாம் செய்யக்கூடாதுடி. எம்மா என்னடி ராதிகா, படத்துல வர வில்லி மாதிரியே சிரிக்கிறவ? வில்லிதாம்மா, வில்லிதான். எம்மா, என் வீட்டுக்காரரு என் அடகுல வச்ச நகையெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே திருப்பி பேங்க் லாக்கர்ல வச்சிட்டாருமா. என்னடி சொல்றவ? நகையெல்லாம் திருப்பி பேங்க் லாக்கர்ல மாப்பிள வச்சிட்டாங்களா? அப்புறம் எதுக்குடி உன் அண்ணிக்கிட்ட இருந்து இந்த செயினை வாங்குனவ வேணாம்னு சொல்லிருக்காம்ல? அட போமா, இந்த செயின் அண்ணி போட்டுக்கிறப்ப எவ்வளவு அழகா இருந்துச்சு. அது எனக்கு வேணும்னு நினைச்சேன், அதான் நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். அடியே பேக்கு மாதிரி இருந்துகிட்டு கிரிமினல் வேலையெல்லாம் பாக்குறாளே. கேட்டி, அப்ப மருமைய வீட்டு சொந்தக்கார ஃபங்க்ஷன் ஆவது உண்மைதானாடி? உண்மைதாம்மா. என் வீட்டுக்காருக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணி பேங்க் லாக்கர்ல இருக்கிற நகையை பூரா எடுத்துட்டு வாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டேன். என் வீட்டுக்காரரு சாயந்தரமா அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துருவாருமா. நாங்க ரெண்டு பேரும் நகை நிறைய அள்ளி போட்டுக்கிட்டு ஜாலியா அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணிட்டு வருவோம். நானே மகாராணி, நானே நானே மகாராணி நானே. இந்த டாலர் செயின் எனக்கு தானே, எங்க அம்மா வச்சிருக்கிற 50 பவன் நகையும் எனக்கு தானே, நானே என் நகை எனக்கு தானே. என் மகன் என்கிட்ட நல்லா இருந்தா சரிதான். என் மகன் மூஞ்சில எம்பிட்டு சந்தோஷம். ஊரெல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா, உன்னோடு காதல் சொல்லி நயந்தாரா. எம்மா எப்படிம்மா இருக்கேன்? உனக்கு என்ன டீ சூப்பரா தான் இருக்க. ஏட்டி அதான் உன் அன்னிக்காரி செயினை கொடுத்துட்டால, போய் கழட்டி வையிட்டி. அட இருமா, கொஞ்ச நேரம் போட்டுட்டு டான்ஸ் அடிக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
ராதுமா.
ஏங்க வந்துட்டீங்களா? யோ தொப்பி மண்டையா, பேங்க்ல இருந்து நகையை பூரா இப்படியே வாயா கொண்டு வந்துகிட்டு இருந்த?
<laughs> ஆமா ராதுமா, உன்னை பார்க்க வர அவசரத்துல இப்படியே தான் வந்தேன்.
யோ கூமுட்டை, இப்படியே கொண்டு வரலாமாயா? ஐயோ எங்க அண்ணி பாத்த போறாங்க.
சரி ராதிகா, என்ன கழுத்துல பெரிய செயினா தொங்குது, ஏது?
அது எங்க அண்ணிட்ட இருந்து வாங்கி போட்டிருக்கேன்.
ஏன் ராதிகா இப்படி பண்ற? அதான் நம்ம நகை அடகுல இருந்ததெல்லாம் திருப்பிட்டேன்ல, ஒழுங்கா மரியாதையை சின்ன பொண்ணா கிட்ட கொடுத்துரு.
அதெல்லாம் முடியாது, இது எனக்கு பிடிச்ச நகை. அண்ணிட்ட இருந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா?
அத்தை என்னத்தை இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இவ செய்யறதெல்லாம் சரிதானா? அடகுல இருக்கிற நகையை பூரா திருப்பி கொண்டு வந்தாச்சு, இதை போட்டுக்கிட்டு ஃபங்க்ஷன் வர வேண்டியதானே? அதை விட்டு விட்டு சின்ன பொண்ணு அக்கா விட்டு நகை எதுக்கு வாங்கி இவ போடணும்?
மருமையனே, நானும் எம்புட்டோ சொல்லி பார்த்து கேட்க மாட்டேன் மருமையனே.
தம்பி வாங்க தம்பி.
ஐயோ அண்ணி, நல்ல வசமா நான் மாட்டிக்கிட்டேன்.
என்ன தம்பி நகையும் கையுமா வந்திருக்கீங்க?
ஆமா சின்ன பொண்ணக்கா, பேங்க் லாக்கர்ல இருந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ மாப்பிள்ளை நல்லா மாட்டி விட்டு விட்டாங்களே. இந்த சுடிதார்காரி பேச்ச கேட்டு நானும் இப்ப வசமா மாட்டிக்கிட்டேன்.
சின்ன பொண்ணுக்கா, நான் அடகு வச்சிருந்த நகையெல்லாம் 2 மாசத்துக்கு முன்னாடியே நான் திருப்பிட்டேன்க்கா. பேங்க் லாக்கர்ல தான் வச்சிருந்தேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் போறனால பேங்க்ல இருந்து நகையை பூரா எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா. ராதிகா உங்ககிட்ட இருந்து நகையை வாங்கி போட்டிருக்காள்ல, வேணாம்க்கா, நீங்களே வாங்கிக்கிறீங்க.
பரவாயில்ல தம்பி, ராதிகா ஆசைப்பட்டு கேட்டால அந்த செயினை போட்டுக்கிறட்டும்.
ஐயோ அண்ணி கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேனே.
சின்ன பொண்ணுக்கா, ராதிகா சரியான ஆளு, செயினை போட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவளே வச்சுக்கிருவாக்கா.
செயினை வச்சுக்கிறதுனா வச்சுக்கிறட்டும் தம்பி.
மருமகளே, மருமகளே, நீ இம்புட்டு நல்லவளா? உன்னைய பத்தி சரியா தெரியாம என் மக போய் சொல்லி வாங்கிட்டா மருமகளே. செயினையே வச்சுக்க சொல்லிட்டியே மருமகளே. அண்ணி, அண்ணி, உங்களை பத்தி தெரியாம நான் பொய் சொல்லி வாங்கிட்டேன் அண்ணி. அண்ணி, அண்ணி, 7 பவன் செயினை எனக்காக எப்படி அண்ணி உங்களால கொடுக்க முடிஞ்சிச்சு? நீங்க தெய்வம் அண்ணி.
என்னது 7 பவன் செயினா? ராதிகா, இது தங்க செயின்லாம் இல்லம்மா, பக்கத்து கடையில கவரிங் கடையில வாங்கினது. விலை 300 ரூபாய். தக தகன்னு சொல்லிக்குதுல.
என்னது கவரிங்க?